பல கோடி ஆண்டுகளை கடந்தும் நிமிர்ந்து நீர்க்கம் மிக பழமையான மலைகளை பற்றி பார்க்கலாமா வாங்க பார்க்கலாம் அதாவது பார்த்தீங்கன்னா பல கோடி வருடங்களுக்கு முன்பு மிக பழமையான கண்டங்களும் அதற்கு பிறகு தொடக்க கால மலை தொடர்களும் உருவாகியது நாம் இப்போது பார்க்கும் கண்டங்கள் உருவாகும் முன்னர் பூமியின் மேற்பரப்பு அமைதியாக இல்லாமல் இருந்தது பூமியின் டெக்டோனிக் தட்டுகள் அடிக்கடி நகர்ந்த வண்ணம் இருந்தன கடந்து போன பல கோடி ஆண்டுகளில் இந்த மிக பழைய நிலப்பரப்புகளில் பலவும் உருமாறி அழிந்து போயின இதற்கு உதாரணமாக தான் டெதேஸ் கடலை வந்து பற்றி கூறலாம் இந்த கடல் தொடர்ச்சியாக பக்கவாட்டு அழுத்ததால் உயர்ந்தது உலகில வந்து மிகப்பெரிய உயரமான இமய மலை தொடராக மாறியது இதே நேரம் வந்து உயரமான மலைத்தொடர்கள் தொடர்கள் தாழ்ந்து போய் பெருங்கடல்கள் உருவாகின நிலப்பரப்புகள் பூமி தோன்றிய காலத்தில் இருந்து பல உருவங்களாக மாறினாலும் அறுபது கோடி ஆண்டுகள் கடந்து தங்கள் உருவம் பார்த்தீங்கன்னா மாறாமல் அப்படியே மழையாக இருப்பதோ உலகின் இரு மலைகள் தாங்க அவைதான் வந்து தென்னாப்பிரிக்காவில இருக்கக்கூடிய பார்பர்டன் கிரீன் ஸ்டோர் பெல்ட் மற்றது வந்து இந்தியாவில் ஆரவழி மலை தொடர் வந்து இருக்கிறது பார்பர்டன் கிரீன்ஸ்டோன் பெல்ட் வந்து ஆரம்ப கால பூமியில ஜன்னலாக இருக்கும் பார்பட்டன் கிரீன்ஸ்டோன் பெல்ட் மலை தொடர் தான் உலகிலேயே வந்து மிக பழமையான கண்டத்தின் மைய பகுதிகளான காப்வால் கார்டன வந்து சேர்ந்தது இதன் புவியியல் முக்கியத்துவத்தை உணர்ந்த யுனெஸ்கோ உலக பாரம்பரிய தலமாக இது அறிவித்துள்ளது நிலத்தை பற்றி ஆராய்ச்சி செய்யும் புவியியலாளர்கள் ஆரம்ப கால பூமி எப்படி இருந்தது என்பதை பார்க்கும் ஒரு தான் இந்த பார் பகுதியை குறிப்பிடுவது வழக்கமாம் இந்த மலையில பாறைகளுக்கு இடையில பல நுண்ணுயிர்களின் புதை வடிவங்கள் கண்டறியப்பட்டிருக்கிறதாம் இவை பார்த்தீங்கன்னா பூமியின் முதல்ல தோன்றிய உயிராக இருக்கும் என்று கருத்துக்கோள்கள் உள்ளன மேலும் பல கோடி ஆண்டுகளுக்கு முன்பு பூமியின் வளிமண்டலம் கடல்கள் எவ்வாறு தோன்றின என்பதை புரிஞ்சு கொள்ளவும் உதவுகிறதா மற்றது வந்து ஆரவள்ளி மலைத்தொடர் இந்தியாவிலே அமைந்துள்ள ஆரவள்ளி மலைத்தொடர் பூமியில வந்து தோன்றிய இன்னொரு மிக பழமையான மலை தொடராக இருக்கிறது ராஜஸ்தான் கரியானா மற்றும் டெல்லி வரை பரவியுள்ள இந்த ஆரவள்ளி மலைத்தொடர் சுமார் முன்னூற்றி இருபது கோடி ஆண்டுகள் பழமையானதும் ஒரு காலத்திலே இந்த ஆரவள்ளி மலைகள் இமயமலையை விடவும் மிகவும் உயரமாக இருந்ததும் ஆனால் கோடிக்கணக்கான ஆண்டுகள் ஆரவள்ளி மலை தொடர் புயல் கா மற்றும் மண்ணரிப்பு போன்றவற்றால் பெருமளவில் அதன் உயரம் குறைந்து விட்டது இமயமலை தொடர்ச்சியாக மேலே உயர்ந்து விட்டது புவியியல் ரீதியாக இந்த மலை தொடர் இந்த என்ற பகுதிக்கு சொந்தமானது இந்திய கேடயம் என்பது பல கோடி ஆண்டுகளாக இந்திய துணை கண்டத்தின் நிலையான மைய பகுதியை குறிக்கும் பல கோடி ஆண்டுகளாக நடந்த டெக்டோனிக் தட்டுக்களின் வந்து நகர்வு அழுத்தம் ஆகியவற்றை கடந்து பல புவியியல் செயல்பாடுகளையும் தாங்கி இந்த இரண்டு மலைகளும் பார்த்தீங்கன்னா பூமியில நிலை பெற்றுள்ளனதான் பூமி தோன்றிய ஆரம்பம் முதல் இன்று வரையிலும் இந்த இரமலைகள் புவியியல் அதிசயங்களை விளக்கும் ஒரு சான்றாக இருக்கிறதா இன்றைய கிறிஸ்டி உங்களுக்கும் வந்து பிரயோசனமாக அமைஞ்சிருக்கும்னு சொல்லி நானு நம்பரன் இதே மாதிரி மற்றமொரு கிறிஸ்டியின் வழக்கு உங்களை சந்திக்கிறேன் நன்றி